ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் பசுபதி வெண்ணிலாவை நல்லா குழப்பி விட்டுருக்கிறாரு. நீ அழுது நடிக்கிறது மேலே தான் விஜய் வந்து உன் கழுத்தில் தாலி கட்டுவான்னு சொல்லிட்டு அவங்க மாமாவும் சொந்த பந்தெல்லாம் சொல்லிட்டேன், அசிங்கமாகிடும்னா அதெல்லாம் ஒன்றும் நடக்காது பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அனுப்புகிறாரு. இங்கே நிவின் வந்து விஜய்கிட்ட பேசுகிறாரு. எல்லாத்தையும் தாண்டி நீ காவேரி கிட்ட வந்துடுவேன்னு அவளுக்கு ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அதே சமயத்தில் உன் சந்தோஷத்துக்காக விட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறான்னு சொல்லிட்டு நான் எதனா ஹெல்ப் பண்ணணுமா விஜய்னு, வேணாம் நான் பார்த்துக்கிறேன், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், வெண்ணிலாவை புரிஞ்சிக்காமையே நான் அவள் கூட பழகுனது தப்பு, அவளாட்ட இருந்து தப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போது காவேரி மட்டும் என் வாழ்க்கையில் வரலன்னா நான் அவளாண்ட மாட்டிக்கின்னு முழிச்சிருப்பேன். இதை நான் சொல்லக்கூடாது தான், ஆனால் இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு பேசிக் இருக்குல்ல, ஆனால் இவ இப்படி இருக்கிறா, எனக்காக யோசித்து எந்த பொண்ணும் செய்யாத உடனே என் காவேரி அந்த வெண்ணிலாவை கூட்டியாந்து விட்டு இன்றைக்கி புரிய வச்சிட்டா. அப்போது நான் அவளை பற்றி புரிஞ்சிக்க மாட்டேனா? எல்லாத்தையும் மீறி என் காவேரி கூட தான் நான் வாழ்வேன். அதுவும் எங்களுக்கு பாப்பா வரப்போது, நான் இந்த டைமில் என் காவேரியை விட்டுடுவேன்னா அந்த வெண்ணிலாவுக்கு சீக்கிரம் பிரச்சனையை முடிச்சுட்டு நான் வரேன் சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் பார்த்துக்கிறேன் நிவின், ரொம்ப நன்றின்றாரு. இங்கே வந்து சாரதாம்மா காவேரி கிட்டே பேசுகிறாங்க. இந்த தாலியால் தானடி எல்லாம் அசிங்கப்படுத்துகிறாங்க, ஹவுஸ் ஓனர் அம்மாலாம் அசிங்கன்னு. இந்த அம்மா வந்து நீ இப்படி இருக்கியே, உன்னை எதனா வருத்தப்பட்டாளா வெண்ணிலா என்ன சொன்னால் இந்த தாலி தாலின்றாங்களே தவிர அவள் எந்த நிலைமையில இருக்கிறா, விட்டு கொடுக்க மாட்டேன்றா, பிஸ்னஸை பற்றி தான் பேசுகிறா, நம்ம பேசிக்கலாம் அப்புறம் பேசிக்கலான்னு இந்த அம்மா இல்லை தாலியை பற்றியே பேசுகிறாங்க. ஆனால் காவேரியும் வந்து பிஸ்னஸ் பெருசாக்குவேன் அப்படி இப்படின்னு அந்த இடத்துல சொல்லலாம். அவர் நல்லவருமா, அவர் கூட நான் வாழறேன்னு ஒரு வார்த்தை சொன்னால் இந்த குழப்பமே தேவையில்லை. அதை தான் சாரதாம்மாவும் சொல்கிறாங்க. நீ விருப்பப்பட்டால் அந்த பையன் கூட போய் வாழுன்னு தானே சொல்கிறாங்க, நீ எந்த முடிவும் எடுக்க மாட்டேன்றியடி, இப்படியே குழப்பிட்டு நிற்கிறீடி, உன்னால தாண்டி இந்த குழப்பம்னு. கண்டிப்பாக காவேரியால் தான், காவேரி முடிவு எடுத்தால் எல்லாமே நடக்கும். இந்த வெண்ணிலா வந்து இங்கே விஜய் வீட்டுக்கு போகிறா, வெளியே போன்றாரு. தாத்தாவும் சொல்கிறாரு, ஒரு லவ் பண்ண பொண்ணு கெட்டு போகக்கூடாதுன்னு உன் வாழ்க்கையை சரி பண்ண, என் பேரனுக்கே இப்படி பண்ணிட்டேன்னு பாட்டி தாத்தாலாம் பேசுகிறாங்க. விஜயும் அடித்து சொல்கிறாரு, காவேரி தான் என் பொண்டாட்டி, உன்னை பார்க்கறதுக்கே அருவருப்பாக இருக்குது, நீ வெளியே போ, இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு பொண்ணாக இவ பண்ணுறது முடிவில்லை, நீ தான் மாப்பிள்ளை, நீ தான் என் கழுத்தில் தாலி கட்டணும், எனக்கு கல்யாணம் வேணுன்றா, உனக்கு கல்யாணம் வேணும்னா நான் மாப்பிள்ளை தேடி தரேன்னு சொன்னால் நீ தான் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு போகிறா. நாளைக்கு இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.